திருச்சிற்றம்பலம். திருமூலர் அருளிய திருமந்திரம் அட்டாங்க பேறு என்ற தலைப்பில் இருக்கக்கூடிய பாடல்கள். சேருரு காலம் திசை நின்ற தேவர்கள் ஆர் இவன் என்ன அரணாம் இவன் என்ன ஏருரு தேவர்கள் எல்லாம் எதிர்கொள்ள காருரு கண்டனை மெய் கண்டவாறே. சேரூரு காலம்னா எங்கே சேர்றாங்க? சிவயோகத்தை சென்று சேரக்கூடிய அந்த காலத்தில் திசை தேவர்கள்லாம் ஆர் இவன் என்று கேட்குறாங்களாம். இவன் வந்திருக்கவன் யார் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்களாம் அந்த திக்குப்பாளர்களாகிய தேவர்கள் எல்லாரும். அப்போ சிவபெருமான் சொல்கிறாராம், அரணாம் இவன் என்ன அப்படின்னா நான் தான் அவன் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறாரு பெருமான். அப்போ அந்த ஏரூரு தேவர்களை எல்லாம் எதிர்கொள்ள அந்த இவங்க அந்த தேவர்களை எல்லாரும் எதிர்கொண்டு அழைக்க அந்த காரூரு கண்டன் கருமை நிறம் பொருந்தி அந்த கழுத்தையுடைய பெருமான் நேரில் தரிசக்கூடிய அந்த பாக்கியத்தை பெறுவாங்க. அதாவது இயமம் நியமம் ஆதனம் பிராணாயாமம் பிரத்யாகாரம் இந்த வழியில் நிற்கக்கூடியவங்க சிவபெருமானுடைய திரு உரு அதாவது சாரூபத்தை பெறக்கூடியவங்களா இருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த பிரத்யாகாரத்தினுடைய பயன் இதில் என்னன்னு சொல்றாங்க. சித்தியார் சொல்லுது, சகமார்க்கம் புலனொடுக்கி தடுத்து வழி இரண்டும், அதாவது அந்த மூச்சு பயிற்சியை சொல்றாரு, வழி இரண்டும் சளிப்பற்று முச்சதுர மூலாதாரங்கள் அகமார்க்கம் அறிந்து அவற்றின் அரும்பொருள்கள் உணர்ந்து அங்கு அந்த ஆதாரங்கள் அந்த ஆறு ஆதாரங்களில் எப்படி தியானிக்கிறோம் அந்த முறைகளை உணர்ந்து அணைந்து போய் மேலேறி அலர்மதி மண்டலத்தின் முகமார்க்க அமுது உடலம் முட்டை தேக்கி அப்படி அந்த ஆஞ்ஞா சக்கரம் வழியாக அந்த அந்த வரைக்கும் மூச்சு காற்றை மேல் நோக்கி கொண்டு போகும் பொழுது அங்கே அமுழ்து கொட்டும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ அங்கே முழு சோதி நினைந்து இருத்தல் முதலாக வினைகள் உகமார்க்க அட்டாங்க யோகம் முற்றும். அந்த ஆஞ்ஞா சக்கரத்தில் வச்சு நம்ம இறைவனை அங்கே காணலாம். அப்படியே அப்போ அதுதான் அந்த அட்டாங்க யோகத்தினுடைய நிறைவு நிலை அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ உளத்தல் உழந்தவர் சிவன் தான் உருவத்தை பெறுவர் அப்படின்னு அந்த நிலையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சாரூப நிலை கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. திருவுந்தியார் இதே இதே சொல்லுது, அவன் இவனானது அவன் அருளால் அப்படின்னு சொல்லி ஆன்மாவானது சிவனா அந்த ரூபத்தை பெறும், அது வந்து சிவபெருமானுடைய கிருபையால் நடக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுது. அடுத்த பாடல், தூங்க வல்லார்க்கும் துணையேல் புவனமும் வாங்க வல்லார்க்கும் வழி செய்து நின்றிட்டு தேங்க வல்லார்க்கும் திளைக்கும் அமுதமும் தாங்க வல்லார்கட்கும் தன்னிடம் ஆமே. தூங்க வல்லார் யாருன்னா பாற்கடலில் தூங்குறவர் திருமால். வாங்க வல்லார்னா மீண்டும் படைக்கக்கூடிய அந்த படைப்பாற்றலை உடைய பிரம்மா. தேங்க வல்லார் அப்படின்னா அசையாத நிற்கக்கூடியவர்கள் தாங்க வல்லார்கள் அப்படின்னு இந்த தியான வழியிலேயே சிவபெருமான திருவடியை தவத்தால் நினைத்து அவன் அருளை பெற்றவங்கள் தான் இந்த படைத்தல், காத்தல், துடைத்தல், அடைத்தல். அதை அடைத்தல்ங்கிறது நம்ம அந்த அமிர்தத்தை அடைஞ்சாங்களாம், அதனால் அடைத்தல்னு சொல்கிறாங்க. அப்படி பெற்றவங்க இந்த அரி, அயன், அரி, அரண், இந்த இந்திரன், இவங்க நால்வருமே இந்த 7 புவனத்தையும் படைக்கக்கூடிய அந்த வரத்தை பெற்றிருக்காங்க. இறைவன் முட்டை தியானிச்சதுனால அவங்களுக்கு அந்த பாக்கியம் கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லுது. இதையே சித்தியாரும் தொழப்படும் தேவர் தொழப்படுவானை தொழுத பின்னை தொழப்படும் தேவர் தம்மால் தொழுவிக்கும் தன் தொண்டரையே அப்படின்னு சொல்லி சித்தியார் பாடல் சொல்லுது. அதாவது தேவர்கள்லாம் எம்பெருமானை தொழுது இருக்காங்க. அவங்க பின்னாடி அந்த பெருமான் அந்த சிறு தேவரை கொண்டு தன் அடியார்களை தொலை செய்வான் அப்படின்னு சொல்லி அந்த தேவர்கள் எம்பெருமானை தொலை, அந்த எம்பெருமான் வந்து அந்த தேவர்கள் எல்லாத்தையும் தன்னோட அடியார்களை தொலை செய்யக்கூடிய பாக்கியம் இந்த அடியார்களுக்கு கிடைக்கும். அதாவது இறைவனை முழு முழு முதலாக இறைவன் சிவபெருமானையே எண்ணி முழு முதற் கடவுள் அவர்தான் அப்படிங்கிறத எண்ணி இந்த அட்டாங்க இந்த யோகங்களில் நிலையில் நிற்கிறவங்களுக்கு இந்த பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். காரியமான உபாதியை தான் கடந்து ஆரிய காரணம் ஏழும் தன் பாலுற வாரிய காரணம் மாயத்தவத்திடை தாரியல் தற்பரம் சேர்தல் சமாதியே. இந்த காரியங்கள், அதாவது காரண ரூபத்தில் இருக்கிற காரியத்துக்கு வருது. அது நம்ம தத்துவங்கள் அதுக்கு காரியமாகிறதுக்கு மூல காரணமாக இருக்கிறது. தத்துவங்களுடைய காரியங்கள் தாத்வீகமாக நமக்கு தனு கரண புவன போகம் இப்படி வருது. இது எல்லாம் பந்தத்தை கொடுக்கக்கூடியது இந்த உயிர்களுக்கு. அதற்கு காரணமாக இருக்கிறது வித்யா தத்துவங்கள் 7. அதனுடைய இயல்பையும் அறிஞ்சு அதை விட்டு நீங்கி அதுக்கு வினைக்கு காரணமாக இருக்கிறது இந்த தத்துவங்கள் அப்படிங்கிறத அந்த யோகத்தால் உணர்ந்து இருக்கக்கூடியவங்க கடவுளுக்கு சமமாக இருப்பாங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. இந்த தனு கரண புவன போகம் இதெல்லாம் தற்பரம் பந்தம் வீடு என்று அணுவினோடு எல்லாமாகி அடைந்திடும் தத்துவங்கள் இனிது அறிந்து இவை நிவர்த்தி முதல் கலையிடத்தை நீக்கி நனி பரம் உணர்ந்தோன் ஆனந்த தத்துவ ஞானியாவான். அப்படின்னா தனுகரண புவன போகங்கள்லாம் அதுக்கு மூலமாக இருக்கக்கூடிய அந்த பெத்த நிலைகள், அந்த நிலையில இருந்து அந்த பேதங்களை எல்லாத்தையும் உணர்ந்து தத்துவங்களுடைய காரணம், அந்த தத்துவங்கள் உயிரோடு இயைந்து இல்லாட்டி முதல்வனோடு சேர தத்துவங்களோட கூடி இருக்கிற வரைக்கும் இறைவனை சென்று அடைய முடியாது அப்படின்னு இந்த தத்துவங்களை எல்லாம் கழிக்கும் முறையில் கழித்து அவற்றிற்கு மேலாக நிற்பதாக கூடிய அந்த சிவத்தை ஐயம் திரிவு இன்றி உணர பெற்றவர்கள் சிறந்த அந்த அறிவுடையவர்கள் அப்படின்னு சொல்லி சொல்கிறார். திருச்சிற்றம்பலம்.